Sunita Williams பத்திரமா பூமிக்கு திரும்ப வந்ததை பார்த்து மொத்த உலகமும் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா 22 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண்மணி விண்வெளியிலிருந்து பூமிக்கு வரத்துக்கு சில நிமிஷத்துக்கு முன்னாடி வெடிச்சு சிதறினதை பத்தி தெரியுமா? சுனிதா வில்லியம்ஸ் மாதிரி விண்வெளிக்கு ஆராய்ச்சி பண்ண போனவங்க தான் கல்பனா சாவ்லா. சின்ன வயசுல இருந்து பல கஷ்டப்பட்ட கல்பனா அப்பா அம்மாவுடைய எதிர்ப்பும் தடையும் தாண்டி பஞ்சாப்ல ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் முடிச்சு அமெரிக்காவுடைய நாசால சேர்ந்து 1997ல முதன்முறையா விண்வெளிக்கு போறாங்க. இந்தியாவில இருந்து விண்வெளிக்கு போன முதல் பெண்ணுன்னு பெருமையோட கல்பனா சாவ்லா விண்வெளியில இருக்கிறத பார்த்த அந்த டைம்ல மொத்த இந்திய மக்களும் சந்தோஷப்பட்டாங்க. 16 நாள் பூமியை சுத்தி மொத்த ஆராய்ச்சியும் முடிச்சிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம பத்திரமா வீடு திரும்பினாங்க. மறுபடியும் 2003ல ஒரு மிஷனுக்கு கல்பனா சாவ்லா உட்பட 6 பேர் விண்வெளிக்கு கிளம்புறாங்க. ராக்கெட் கிளம்புறதுக்கு முன்னாடி ராக்கெட்ல சின்னதா டேமேஜ் ஆயிருது. இதை நாசா கவனிக்காம விட்டுடுறாங்க. 16 நாள் விண்வெளியில எல்லா ஆராய்ச்சியும் முடிச்சிட்டு பூமிக்கு திரும்புறாங்க. கல்பனா சாவ்லா பூமிக்கு வரப்போறாங்கன்னு மொத்த பேரும் வானத்தை பார்க்கும்போது அவங்க கண் முன்னாடியே ராக்கெட் வெடிச்சு கல்பனா சாவ்லாவும் கூட போன 6 பேரும் வானத்திலே உடல் சிதறி பரிதாபமா இறந்து போயிருக்காங்க.